அனைவருக்கும் வணக்கம். சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் இந்த புத்தகத்திலிருந்து தான் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்ல நூற்றுக்கு எண்பத்தி ரெண்டு கேள்விகள் பொது தமிழிலிருந்து வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே சும்மா போகிற போக்கில் மேலோட்டமாக சொல்லல, ஒவ்வொரு கேள்வியும் நம்ம ப்ரூஃபோட ஆதாரத்தோட காட்டிட்டு வரோம். இப்போ இந்த கேள்வி பாருங்களேன், இது நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கு, சரிங்களா? இது வந்து பொறுத்துகளில் கொடுத்துருக்குறாங்க. இது இதே கேள்வி அப்படி நம்மளுடைய புத்தகத்தில், நம்ம புத்தகம் எப்போ வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இரு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியிட்ட முதல் பதிப்பு, சரிங்களா? இப்போ இரண்டாவது பதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி நாலுல வெளியிட்டிருக்கிறோம். அதில் எந்தெந்த கேள்விகள் வந்திருக்கோ அத்தனை கேள்விகளை நம்ம ப்ரூஃபோட பேஜ் நம்பர் காட்டிட்டு வரோம். அப்படியே பாருங்களேன், இருபத்தி ரெண்டாவது பக்கம் நைன்த் ஸ்டாண்டர்ட் இருந்து எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது மூணு இயல்கள்ல இருந்து எடுத்திருக்கிறோம், சரிங்களா? அதாவது நாலாவது இயல் அந்த பாடம் இருக்கு. இதே கேள்வி இந்த கேள்வி அப்படி நம்மளுடைய புத்தகத்துக்கு வந்து பாருங்க, நம்ம அங்க பொருத்துகளில் கொடுத்துருக்குறாங்க, நம்ம தனித்தனி கேள்விகளாக கொடுத்துருந்தோம். இந்த நாலு கேள்வியும் தெரிஞ்சுட்டு போயிருந்தனாலே அந்த பொருத்தை ஈஸியாக என்ன பண்ணலாம், ஃபேஸ் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ இந்த கேள்வியும் இந்த கேள்வியும் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோம் அப்படின்றது தெரியும். புத்தகம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிவித்த நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. புத்தகம் அறுநூறு மற்றும் கொரியர் கட்டணம் எழுபது.